அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மகாலட்சுமி மையும் தன ஆகர்ஷண மை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு மை போதும் ஒருவனுடைய வாழ்க்கையவே மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றும். ஏன்னா இந்த மைக்கு வந்து தன ஆகர்ஷணம் சக்திகள் வந்து நிறைஞ்சிருக்கு, சரிங்களா? இந்த தன ஆகர்ஷண சக்திகள் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த மையை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னா தன ஆகர்ஷணம் அப்படின்னா, தனம் அப்படின்னா என்ன, பொன் பொருள் பணம் செல்வம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு இழுத்து கொடுக்கும். ஆகர்ஷணம்னா வர வைக்கிறது, சரிங்களா? இந்த மையை நம்ம வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழியில் பொன் பொருள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வழி கிடைச்சி நம்மளுக்கு அந்த பொன் பொருள் சேர்க்கைங்கிறது வந்து அதிகமாகும், சரிங்களா? இந்த ஒரு மையை நம்ம பயன்படுத்தினாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையே என்ன செஞ்சிடும், மாற ஆரம்பிக்கும், சரிங்களா? அதாவது ஒருவருடைய வீட்டில் தன ஆகர்ஷண சக்திகளை கொண்டதாக இருக்கணும், சரிங்களா? அப்படி அவன் வீட்டில் அந்த தன ஆகர்ஷண சக்திகள் இல்லை அப்படின்னா அவன் என்னதான் கை நிறைய காசு பணங்கள் சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை கொண்டு வந்து அவனுடைய வீட்டில் அதை வச்சு இருக்கும்போது அடுத்த நொடியே என்ன செஞ்சிரும் அப்படின்னா அந்த பணம் வந்து விரயமாக போயிடும், சரிங்களா? விரய செலவுகள் வந்து விரயமாக அந்த பணம் எப்படி வந்ததோ அதே நோக்கத்திலேயே அந்த பணம் என்ன செஞ்சிடும், அந்த வீட்டை விட்டு போயிடும், சரிங்களா? இப்படி ஒவ்வொரு மக்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எவ்வளவு கை நிறைய சம்பாதிச்சாலும் அந்த பணம்ங்கிறது வந்து எங்கள் கையில் ஒரு நிமிடம் கூட நிற்க மாட்டேன்னு சொல்லுது. அதற்கு ஈடான விரய செலவுகள் வந்து அந்த பணம் அப்படியே போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மக்களும் நம்மள்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நம்ம இந்த மாதிரி விஷயத்தை நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? அதாவது இந்த ஒரு மையை நீங்கள் அந்த வீட்டில் நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த வீட்டில் தன ஆகர்ஷண சக்திகளை நம்ம என்ன செய்யணும்னா கொண்டு வந்து கொடுக்கும். அதே மையை நம்மளும் பயன்படுத்தும் போது நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள்லாம் நீங்கி தடைகள் எல்லாமே நீங்கி அந்த தன ஆகர்ஷண சக்திகளை கொண்டு வந்து கொடுக்கும், சரிங்களா? இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மகாலட்சுமி தன ஆகர்ஷண மையை அரைக்கிறது எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்குனோ இல்லை திரியோதசி திரியோதசியும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாளை தேர்ந்தெடுத்து, இல்லை அப்படின்னா பௌர்ணமி நாளில் தேர்ந்தெடுத்து என்ன செஞ்சுக்குன்னா சந்திர ஓரை இல்லைன்னா சுக்கிர ஓரையில் நான் சொல்லக்கூடிய மூலிகைகளுக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அந்த மூலிகையுடைய வேர் என்ன செஞ்சுன்னா ஆணி வேர் அறாமல் பிடுங்கி எடுத்துக்கிறோம். அது அது என்ன மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மஞ்சள் கலர் பூவில் உள்ள ஊமத்தை சொல்லுவாங்க. ஊமத்தையிலேயே என்ன என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்னா, வெள்ளை கலர் ஊ பூ கொண்ட மூலிகை ஊமத்தை இருக்குது, சரிங்களா? மஞ்சள் கலர் இருக்குது, ஊதா கலர் இருக்குது. நம்மளுக்கு இந்த தன ஆகர்ஷண மைக்கு அரைக்கிறதுக்கு தேவையான மூலிகை என்னென்னா பொன் ஊமத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த பொன் ஊமத்தை எப்படி இருக்கும் அப்படின்னா, மஞ்சள் கலர் நிறத்தில் பூ இருக்கும். அந்த ஊமத்தையோடைய மூலிகைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அந்த மூலிகை ஆணி வராமல் பிடுங்கி எடுத்துக்கங்க. அடுத்ததாக தேவைப்படக்கூடிய மூலிகை என்னென்னா வெள்ளருக்கு, சரிங்களா? அந்த வெள்ளருக்கு மூலிகையிலுடைய வடவேரை என்ன செஞ்சுக்குங்கன்னா காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு அந்த வடவேரை கொஞ்சம் எடுத்து வச்சுக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா விஷ்ணு கிராந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், சரிங்களா? இந்த விஷ்ணு கிராந்தி என்ன கலர்? விஷ்ணு கிராந்திலையுமே வெள்ளை, மஞ்சள், ஊதா அப்படிங்கிறது இருக்குது. நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய விஷ்ணு கிராந்தியுடைய மூலிகை வந்து என்னென்னா ஊதா கலர் விஷ்ணு கிராந்தியுடைய மூலிகையுடைய வேர் வேணும், சரிங்களா? இந்த மூன்று வேர்களையுமே புது மண் சட்டியில் பச்சை கற்பூரம் கொண்டு என்ன செஞ்சுக்குன்னா எரித்து அந்த மூலிகையை கறி பக்குவத்தில் வர்ற அளவுக்கு எரித்து அந்த மூலிகையுடைய கறியை என்ன செஞ்சுன்னா கல்வத்தில் போட்டு அத்தரு, புனுகு, செவ்வாது, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இந்த இதெல்லாம் போட்டு நல்லா நைஸ் பக்குவத்தில் அரைச்சி அதோட நாட்டு மாட்டு பசு நெய் ஊற்றி அந்த மையை என்ன செஞ்சிடணும்னா அரைக்கணும். இந்த மையை அரைக்கும் போது நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த தன ஆகர்ஷண மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும்னா சொல்லிக்கிட்டே அந்த மையை அரைக்கணும். இந்த மையை அரைச்சிட்டு ஒரு செப்பு டப்பியில் அந்த மையை வலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த மையக்கு மொத்தம் பதினோரு நாட்கள் மந்திர உரு கொடுக்கணும், சரிங்களா? பௌர்ணமியில் அன்னைக்குன்னு ஆரம்பித்து மொத்தம் பதினோரு நாட்கள் இந்த மந்திரத்தை உரு கொடுக்க ஆரம்பிக்கணும். என்னென்னா அந்த ம உங்கள் பூஜை ரூமில் மகாலட்சுமி படத்துக்கு மல்லிகைப்பூ சாத்தி அதற்கு முன்னாடி ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி தீபம் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு தாம்பாளத்தட்டில் நீங்கள் அரைச்சி எடுத்து வச்ச அந்த மையை தாம்பாளத்தட்டில் மையப்பகுதியில் வச்சு அதை சுற்றி மல்லிகை பூக்கள் போட்டு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா அந்த மைக்கு ஒரு தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு அந்த மைக்கு ஒரு பூஜை கொடுத்துட்டு அந்த மைக்கு என்ன செய்ய ஆரம்பிக்கணும்னா உரு கொடுக்க ஆரம்பிக்கணும். ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு உரு, மொத்தம் பதினோரு நாளைக்கு இந்த மைக்கு உரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மையானது உயிர் பெற ஆரம்பிச்சிடும். உயிர் பெற்ற பிறகு இந்த மையை நம்மளுடைய புருவ மத்தியில் நம்ம எடுத்து டெய்லி நம்ம வச்சுக்கிட்டு போகலாம், சரிங்களா? புருவ மத்தியில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு போகலாம். இல்லை அப்படின்னா அதாவது நம்மளுடைய வீடியோ பகுதிகளில் மகாலட்சுமியுடைய எந்திரங்கள் கொடுத்துருப்பேன். அந்த எந்திரங்களில் நம்ம என்ன செய்யணும்னா அந்த எந்திரத்தை வரைஞ்சி அந்த ம மகாலட்சுமி தன ஆகர்ஷனுடைய மையை வச்சு அந்த எந்திரத்தை சுருட்டி நம்மளுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல நம்ம அந்த எந்திரத்தை வச்சோம் அப்படின்னா அந்த பணத்தை அதை அப்படியே சேமித்து வைக்கும். அந்த வீடு முழுக்க அந்த தன ஆகர்ஷண சக்திகளை இது பண்ணும், சரிங்களா? இதே போல தான் நம்ம ஒரு ஒரு வீட்லேயும் சரி ஒரு நபருக்கும் சரி அந்த தன ஆகர்ஷண சக்தியை இந்த மூலிகைகளை கொண்டு நம்ம உருவாக்குறோம், சரிங்களா? இந்த முறை வந்து எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.